ரெண்டு குழந்தைங்க இருக்குது. ரெண்டு குழந்தைங்களில் ஒரு குழந்தைக்கு என்டி, அதாவது இந்த நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி அப்படின்னு கழுத்துக்கு பின்னாடி இருக்க நீர் அதிகமாகவும் ஒரு குழந்தைக்கு கம்மியாகவும் இருக்குது. ஸோ அஞ்சாம் மாதம் ஸ்கேனுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குழந்தைங்குமே வயிற்றுல இறந்துருச்சு. ஏன் அப்படின்னா ஒன்றா இருக்கிற ரெட்டை பிறவிகள், அதாவது ஒரே மாதிரி இருக்கும் இந்த ரெண்டு குழந்தையும், இந்த குழந்தைங்களுக்குள்ளே இருக்க ரத்த ஓட்ட மாறுதல்கள். வணக்கம். இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, இது எல்லாமே வந்து கேஸ் ஸ்டடீஸாக இருக்க போகுது. ஏன்னா என்னோடய வீடியோஸில் இப்போ நான் ஒரு திக்கன் நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி பற்றி போடுறேன் அப்படின்னா அதுக்கு கீழே வந்து நீங்கள் நிறைய பேர் உங்களோட கேசஸ், அதாவது எனக்கு இப்படி இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு கீழே இன்னும் நிறைய பேர் வந்து உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துருச்சா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஓகே, மேபி ஒரு கேஸ் எக்ஸாம்பிளாக சொன்னால் உங்களுக்கு விஷயங்கள் இன்னும் தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு கேஸை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்த பேஷண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு ட்வின் ப்ரெக்னன்சி, ரெண்டு குழந்தைங்க இருக்குது. ரெண்டு குழந்தைங்களில் ஒரு குழந்தைக்கு என்டி, அதாவது இந்த நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி அப்படின்னு கழுத்துக்கு பின்னாடி இருக்க நீர் அதிகமாகவும் ஒரு குழந்தைக்கு கம்மியாகவும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும் போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க நம்ம நாடு இல்லை வெளிநாடு. ஸோ வெளிநாடு அப்படிங்கிறதுனால அங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இங்கே ஃபீட்டல் மெடிசன் டிபார்ட்மெண்ட்லாம் இல்லை, நீங்கள் வந்து NIPT பண்ணிக்கங்க, NIPT நார்மல்னு வந்துச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம், இந்த ரெண்டு குழந்தையும் நார்மலாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ NIPTயும் இந்த பேஷண்ட் பண்ணியிருக்காங்க. NIPT நார்மல்னு வந்திருக்கு. ஸோ NIPT நார்மல்னு வந்தோடனே பேஷண்ட்டும் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி. அந்த பேஷண்ட் இந்தியாவுக்கு வந்துருச்சு. இந்தியாவுக்கு வந்துட்டு அஞ்சாம் மாதம் ஸ்கேனுக்கு என்கிட்ட வருது. ஸோ அஞ்சாம் மாதம் ஸ்கேனுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குழந்தையுமே வயிற்றுல இறந்துருச்சு. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி, அதாவது கழுத்துக்கு பின்னாடி இருக்க நீர் அதிகமாக இருக்குது, வெறும் டவுன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரபணு பிரச்சனையினால் வர விஷயம் கிடையாதுங்க. அதனால பல பிரச்சனைகள்னால வரலாம், பல மரபணு பிரச்சனைகளாலையும் வரலாம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு குழந்தைக்கும், அதாவது ஒன்றா இருக்கிற ரெட்டை பிறவிகள், அதாவது ஒரே மாதிரி இருக்கும் இந்த ரெண்டு குழந்தையும், இந்த குழந்தைங்களுக்குள்ளே இருக்க ரத்த ஓட்ட மாறுதல்கள்னால வர பிரச்சனை இது. ஸோ இந்த ரத்த ஓட்ட மாறுதல்னால வரதுனால ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு குழந்தைக்கு அதிகமான ரத்தத்தை அனுப்பிட்டு இருக்கோம். இது பேர் ட்வின் டு ட்வின் டிரான்ஸ்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்படி வரும்போது ஒரு குழந்தை சின்னதாகவும் ஒரு குழந்தை பெருசாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு பின்னாடி இருக்க அந்த கழுத்துக்கு பின்னாடி இருக்க நீர் அதிகமாகவும் ஒரு குழந்தைக்கு கம்மியாகவும் இருக்கும். இதை முதலே நம்ம கண்டுபிடிச்சா ஒரு குழந்தைவாவது சேவ் பண்ணுறதுக்கு நம்மளால் ப்ரொசீஜர் பண்ண முடியும். அதை கண்டுபிடிக்காமல் வெறும் NIPT பண்ணதுனால இந்த ரெண்டு குழந்தையுமே நம்ம லூஸ் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஜஸ்ட் NIPT, just பேர் என்ன NIPT தான் சுப்பீரியரான டெஸ்ட்டு, அதையே பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. முதல்ல பிரச்சனை என்ன அப்படிங்கிறத ஒரு ஃபீட்டல் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்து அவங்க தெளிவாக ஸ்டடி பண்ணிவிட்டு சொல்லுவாங்க, இந்த இந்த பிரச்சனைக்கு இந்த டெஸ்ட்டு பண்ணணும், இந்த டெஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கேற்ற டெஸ்ட்டை பண்ணிங்கன்னா தான் அதுக்கேற்ற ஆன்சர் கிடைக்கும். நீங்கள் ஜென்ரலாக ஒரு டெஸ்ட்டு பண்ணிங்கன்னா அது நார்மல்னு வந்தாலும் சரி, அப்நார்மல்னு வந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனைக்குரிய தீர்வு அது இல்லாமல் இருக்கலாம். ஸோ உங்கள் ஃபீட்டல் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட்டை நம்புங்க, அவங்க சொல்கிற டெஸ்ட்டை எடுத்துக்கங்க. Thank you.